என்ன காரெல்லாம் வந்து நிக்குது? ஏய், மூக்காயி! என்னடி? என்னடி? நம்ம ஊர்ல கார் நிக்குது. என்னது? இவ வேற தொறப்ப அப்படியே. காரு, காரு. என்னது? மோரா? மோர் எங்கடி இருக்குது? வெள்ளனையே? அட, அறிவு கெட்ட குந்தாணி. காருடி, காரு. காரா? ஏன்டி இப்படி தொறக்கிற? என்னடி? என்னடி கார் நிக்குது? யார் வீட்டு காரு? ஏண்டி உனக்கு தெரியாதா? அந்த லைலாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கடி. என்னது? பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களா? என்ன சொல்லவே இல்ல. ஏன் பாக்கு வெத்தலை வச்சு உன்னை அழைச்சாதான் உனக்கு தெரியுமா? ஏன் அரசல் புரசலா பேசுனதெல்லாம் உனக்கு கேட்கலையோ? என்னடி சொல்ற? அவங்கதான் வீட்டோட மாப்பிள்ளை வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும்னாங்க. கிடைச்சிருச்சா? அதெல்லாம் வாத்தியார் மாப்பிள்ளையாண்டி. ஆத்தாடி ஆத்தி, வாத்தியார் மாப்பிள்ளையா? பரவாயில்லையே. பாத்தியில காரு பல பல பலன்னு இருக்குன்னு. ஆமாண்டி, நல்ல காரு, வசதியான மாப்பிள்ளை தான் போல இருக்கே. நான் கூட ஒளிஞ்சு நின்னு பார்த்தேன். மாப்பிள்ளை நல்லா சிக்குனு சிறுத்தை குட்டி கணக்கா அழகா இருந்தாடி. அப்படியா? அவளுக்கு வந்த வாழ்வை பாத்தியாடி? ம், வாடி போய் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு என்னன்னு போய் பாப்போம். ஏய், இப்பதாண்டி வந்திருக்காங்க. வந்தோனே போய் நின்னோம்னா எதுவும் சொல்லுவாடி அவ. ஏண்டி, அவளை கட்டிக்க போறவன் எப்படி இருக்கான்னு போய் பார்க்கணும் இல்லடி, வாடி. இப்பே என்னடி அவசரம்? இரு இரு, கொஞ்ச நேரம் ஆகட்டும் போவோம்.
அக்கா, வீடெல்லாம் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாம் மகா, நான் கூட நினச்சேன் எப்படி இருக்குமோ என்னவோன்னு. ஐயோ, இது நம்ம ஆசைக்கு மிகுந்ததா இருக்கு.
என்னக்கா இப்படி சொல்றீங்க?
இல்லைம்மா, எனக்கு என்னமோ இவ்வளோ பெரிய சம்பந்தம் நமக்கு தேவையான்னு தோணுது. நான் நமக்கு ஏத்தாப்புல இருந்தா போதும். இல்லைன்னா இவங்க கிட்ட எல்லாம் நம்ம கூனி குறியில போய் நிற்கணும். அது வேற அடி வயிற்றுல புளி கரைக்குது எனக்கு.
அக்கா அப்படிலாம் இல்லக்கா, பாக்குறவங்களுக்கு தங்கமானவங்களா தான் இருக்காங்க.
வாங்க வாங்க வாருங்க. முன்னையே வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தோம், இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு. இல்லைங்க, நம்ம வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கிளப்பி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள ஒரு மணி ஆயிடும் பாத்தீங்களா?
எங்க மாப்பிள்ளை யாருன்னு கேளுங்க.
இவர் தானே தம்பி தானே அவரு? ஆமாங்க, நான் மாப்பிள்ளையோட அப்பா, இது மாப்பிள்ளையோட அம்மா, இது மாப்பிள்ளை. அவங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, எனக்கு சொந்தக்காரவங்க தான். ஓ சரிங்க சரிங்க.
எங்க அந்த பொண்ணு யாருன்னு கேளுங்க.
அப்புறம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணுங்களா? அது பூமாரி, எனக்கு மக மாதிரி, என் பையனுடைய ஃப்ரெண்டு.
என்ன பொண்ணு பார்க்கறதுக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
லைலா, லைலுமா, அத்தை வடி, மாப்பிள்ளை வந்துட்டாருமா. மாப்பிள்ளை நல்ல ஜோரா இருக்கான் பாரு, உனக்கு ஏத்தாப்புல இருப்பான். பூங்கத்த என்ன வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறவ? வந்து பாரு மாப்பிள்ளைய. ஐயோ நான் வரல.
என்னடி அம்மா இந்த காலத்துல இப்படி வெக்கப்பட்டு திரியிற? அந்த காலத்துல எல்லாம் உங்க மாமே என்ன பொண்ணு பார்க்க வரும்போது நான் ஜன்னல்ல நின்னு அப்படியே எட்டி பார்த்தேன் தெரியுமா? முத தடவை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சு போச்சு. அந்த மாதிரி ஒரு ஆசையில இருக்கும்ல. நீ என்னடி இப்படி ஒடுங்கி ஒடுங்கி ஓரமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறவ? வந்து பாருடி. அதெல்லாம் ஒரு நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதே தப்புன்றேன், உனக்கெல்லாம் கிக்கா ரைட்டு தான். என்னம்மா வாமா. ஐயோ இல்லத்த, எனக்கு கூச்சமா இருக்கு. அட என்ன புள்ள நீ இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு திரியிறவ? வா வந்து பாருமா. எந்திரிச்சு வான்றேன், இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கிறவ.
எனக்கு வேற பதட்டமா இருக்கே.
அரவிந்த் கட்டிக்க போற பொண்ணு எப்படி இருக்கா என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தா எங்க இருக்காங்கன்னு வேற தெரியலையே. நம்ம வேற எதுவும் கேட்க வேணாம், இல்லைன்னா அதிக பிரசங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க.
லைலுமா பாத்தியா மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு? அட போங்கத்த, ஒண்ணுமே தெரியல. அதுவும் இல்லாம ஒரு பொண்ணு வேற மறைச்சுக்கிட்டு நிக்கிறா. அட என்னம்மா நீ, இந்த புள்ள வேற வழியில குறுக்கால வந்து நின்னுக்கிட்டு மாப்பிள்ளைய பார்க்கற நேரத்துல.
வந்தவங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கோம் பாருங்க. உட்காருங்க உட்காருங்க.
சரி வீடு, உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதானும் போது யாருதான் என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பிரச்சனை இல்ல. மாப்பிள்ளை உட்காந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஏதாவது தெரியுதான்னு பாப்போம். அட போங்கத்த, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய் பார்க்கும்போதே பாத்துக்கிறேன். அட என்னடி நீ, இந்த வயசுல நானே இப்படி எனக்கு ஆசையா இருக்கு, உனக்கு என்ன இப்படி இருக்கு? போங்கத்த. அட நீ வேற போ. எனக்கு அப்படியே என் பழைய நினைவுகள்லாம் என் கண்ணுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போகுது. அந்த காலத்துல எப்படி இருந்தேன் நானு. அத்தை சும்மா லொட லொட லொடன்னு இருக்காம கம்முன்னு போங்க. வந்தவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு பார்த்து செய்யுங்க. அதானடி உன் ஆத்தா உங்க அப்பா மாதிரியே நீயும். காரியம் ஆகணும்னா என் காலை பிடிப்பீங்க, உங்க காரியம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க அப்படியே என் கழுத்தை பிடிச்சி நெருப்பீங்க. சரியா இருக்கு, போ நான் போய் பாத்துக்கிறேன். தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவர் அழகா தான் இருக்காரு. இப்ப போமாடி, போய் பாப்போமா? நீ வேற, அவ வேற, நம்மள பாத்துட்டானா கிளி கிளின்னு கிழிச்சு எடுப்பாடி. ஏ நம்ம எதுக்குடி நேரா வீட்டுக்குள்ள போகணும்? நம்ம போய் ஜன்னல் வழியே பாப்போம், அவளை கட்டிக்க போற மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு. சரி சரி வா போவோம்.
செல்வி, இப்போ ஊசி போட்டு வரவும் உடம்பு எப்படிமா இருக்கு? இப்போ பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல மாமா, இப்போ கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருக்கு. என்ன உடம்பு தான் கொஞ்சம் டயர்டாக அடிச்சு போட்டாப்புல இருக்கு.
இப்படிதாம்மா இருக்கும் ஊசி போட்டு வந்ததுல. ஆ இந்தா இந்த உனக்கு பூஸ்ட் கலக்கி கொண்டு வந்திருக்கேன். இதை குடிச்சிட்டு நல்லா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எதுக்கு மாமா இதெல்லாம்? அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மாமா.
இங்கே பாரு, உடம்பு முடியல அது இதுன்னு சாப்பிடவும் மாட்டிக்கிற, இதையாவது குடி.
வேண்டாம் மாமா, உங்கள் மாமாவுக்கு வேணா கொடுங்க.
அப்பாவுக்கு கொடுத்துட்டு தான் உனக்கு எடுத்துட்டு வந்தேன். கடை வேற திறந்து வச்சிருக்கேன், நான் அங்கே வேற அதை போய் பார்க்கணும்.
கடை ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்மா, ஜாமான்லாம் வேற வாங்கி வச்சிருக்கோம்ல, எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி தான் வீசணும். அதை வியாபாரம் பண்ண முடியாதுல்ல. அதான் இன்னைக்கு கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இனி போகிறவங்க வரவங்க யாராவது வருவாங்க, அந்த நேரத்தில் உள்ளே உட்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால தான் இதை கூடி டிவி போட்டு விட்ருக்கேன். அதை உட்காந்து பாரு. ஏதாவது தேவைன்னா மாமான்னு குரல் கூட நான் வந்துடுறேன்.
ம் சரி மாமா.
குடிச்சிரு, சீக்கிரமா ஆறிடும்.
ம் சரி மாமா.
சரி, நான் இப்போ போயிட்டு வரேன்.
ம் மாமா
என்னம்மா?
இங்கே வாங்களே.
என்ன சொல்லுமா?
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ம் சொல்லு.
சத்தியமாக உங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்கு மாமா.
ஏ, என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை மாமா, கல்யாணம் ஆகும்போது இந்த மாதிரிலாம் இருப்பேன் அப்படின்லாம் நினச்சி கூட பார்க்கல. கல்யாணமே வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு தான் வீட்டில் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். இப்படியாப்பட்டவர் வேண்டான்னு சொல்லிட்டோமேன்னு வருத்தமாக இருக்கு மாமா.
டேய்,
ஏன் மாமா, எனக்கு காய்ச்சல்னு நீங்கள் துடிச்சு போறீங்களே, ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா?
இல்லை, நீங்களும் நானும் இத்தனை வருஷமா எந்த அன்பாக பேசினது கூட கிடையாது, ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்து என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கீங்க.
ஏம்மா, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு சின்ன வயசுலேருந்து உன்னை பிடிக்கும். ஆனால் என்ன, மற்ற பசங்களை மாதிரி எனக்கு சொல்ல தெரியல. ஆனாலும் மாமாவும் அத்தையும் என்ன நம்பி உன்னை விட்டுட்டு போயிருக்காங்க. உன்னை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது. நான் தானே உன்னை பார்த்துக்கணும்.
ஏ மாமா, இதே மாதிரி காலம் முழுக்க நீங்கள் இருப்பீங்க தானே? இல்லை இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல மாறிடுவீங்களா?
அது நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
என்ன
சும்மாமா, எப்பயும் இப்படிதான் இருப்பேன். போதுமா?
என் மேலே நீங்கள் கோவமே பட மாட்டீங்களா?
உன்கிட்ட கோவப்பட்டு நான் எங்க போக போறேன்? இல்லை எங்கிட்டாவது போனாலும் திரும்பி உன்கிட்ட தான் வந்தாகணும். மறுபடியும் அந்த கோவத்தை ஏன் நான் எங்க போய் காட்ட முடியும்?
லவ் you மாமா.
உனக்கு ஒரு வேலை இல்லை போங்க.
ஓய் மாமோய்.
எனக்கு வேலை இருக்குமா, ஆளை விடம்மா.
தொண்ணூறு ஆண்டுகள் நீ கேட்கிறாய், ஜென்மங்கள் ஆயிரம் போதாதடா.
என்ன சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சா கத்திஜா?
எங்கப்பா சமைக்கிறதுக்கு நேரம்? இந்த வீட்டில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இதா எல்லாத்தையும் வலிச்சு போ மாப்பு போட்டு விட்டு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இதில் வேற அவர் கடையை வேற சுத்தம் பண்ணணும், வா எலி தொல்லை வேற அப்படி இப்படின்னு வேற அங்கேருந்து போன் அடிச்சிட்டாரு. என்ன பண்ணுறது? இந்த இப்போ இங்கேருந்து அங்கே ஓடணும். இதில் எங்கே எனக்கு சமைக்கிறதுக்கு நேரம்?
இப்போ சாப்பிட்டியா என்ன?
இல்லை மீனா, எங்கே சாப்பிட்றதுக்கு நேரம்? இதை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. பாத்திரத்தை எல்லாத்தையும் மறுபடியும் கழுவி வச்சு தானே புழங்க முடியும்.
நான் வீடு வாசலாம் வலிக்கலம்மா. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு எங்கிட்ட போய் வீட்டை வலிக்கிறது, நாளைக்கு தான் வலிக்கணும். அதுவும் இல்லாமல் பிள்ளைய வேற கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு தான் சரி வலிக்கல. சரி பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டு எல்லாம் கழுவி வச்சு தான் போனேன். இருந்தாலும் சரி ஒரு எட்டு கழுவிட்டு பாத்திரத்தில் சமைப்போம்னு சொல்லிட்டு சமையல் செஞ்சு வச்சுட்டேன். அவரு தான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பிட்டாரு. சாப்பாடுலாம் ஆகி தான் இருக்கு, வேணும்னா வா சாப்பிட்டு போவ.
இல்லை மீனா, அவர் எனக்கு அங்கே வாங்கி வச்சிருக்காராம்மா, அதனால அங்கே போய் சாப்பிட்டுட்டு தான் வேலையை பார்க்கணும்.
என்ன கடை சாப்பாடா?
இன்னும் என்ன பண்ணுறது, வீட்டில் சமைக்க நேரம் இல்லைன்னா கடையில் தானே வாங்கணும்.
சரி சரி.
சரி, பிள்ளைக்கு ஃபோன் பண்ணியே என்ன?
இல்லைம்மா, காலையில் இங்கேருந்து ஃபோன் பண்ணது தான். அதான் கடையை திறந்து வச்சிருக்காங்க, கடையில் இருக்கான்னு சொன்னாங்களா, அதுக்கப்புறம் கூப்பிடுவோன்னு பார்த்தேன். அப்புறம் அவங்க வேறு வேலையாக இருப்பாங்க, வேலையை முடிச்சுட்டே கூப்பிடட்டும்ட்டு தான் சரி நான் கூப்பிடலை.
ஆயிரம் வேலை இருந்தாலும் நீ அவங்க எப்போ எடுத்து பேசுகிறாங்களோ பேசட்டும், நீ அப்பைக்கப்போ ஒரு போனை போட்டுரு. இல்லைன்னா நம்மளை கட்டி கொடுத்துட்டாங்க அதான் பாரு ஃபோனு கூட பண்ணலை வைக்கலன்னு அவன் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பா. அப்போ நம்மளை தாட்டி விட்டா போதுன்னு தானே அவங்க இருந்திருக்காங்கன்னு நினச்சி புள்ள வருத்தப்படுவாள்ல.
அவள் வருத்தப்படுவாளா? அவளா மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லிப்புடுவா, ஏம்மா நான் இல்லைன்னா நீ சந்தோஷமா இருப்பதானம்மா அப்படி இப்படின்னு. அதுவும் இல்லாமல் கத்திச்சா எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கவே பிடிக்கல. ஐயோ ஆண்டவனே, வெளியவே உட்காந்துருக்கலாம் போல தான் இருக்கு.
ஏன்?
இல்லை வீட்டுக்குள்ளே பார்த்தா எங்கே பார்த்தாலும் அவன் உட்காந்துக்கிட்டு இந்த போனை நோண்டிக்கிட்டு இந்த படுத்து கிடப்பா, சும்மா வாயடிச்சிட்டு இருப்பாளே, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போகுதா. அதனாலே ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குமா. ஒவ்வொரு நேரம் நான் வந்துட்டு அவள் வீட்டில் இல்லைன்ற நினப்பே இருக்க மாட்டேங்குது. ஏ செல்வி அதை எடுத்துட்டு வாடி, ஏ செல்வி இதை எடுத்துட்டு வாடின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் தோணுது பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கட்டி கொடுத்தாச்சு அப்படின்றதே.
ம் அப்படித்தான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. என்னையும் கட்டி கொடுக்கும்போது எங்கள் அம்மாவும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு கல்யாணம் பண்ணி வரும்போதெல்லாம் நம்ம என்ன அம்மா அப்பாவோடய இருந்தோம், அதனால எனக்கு தெரிஞ்சுக்கல, அண்ணன் தம்பிங்க கூட தான். அப்படி இருக்கும்போது இங்கே இவளன்றது என்னமோ மாதிரி இருக்குமா. அவ நமக்கு வேலையும் செஞ்சு கொடுக்க மாட்டா, ஒன்றும் மாட்டா. இருந்தாலும் ஏதாவது ஒன்று லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு ஏதாவது இருப்பா. ஆனால் அவள் கேட்குற கேள்விக்கு அவள் சொல்கிற பதிலுக்கு அவள் பேசுகிற பேச்சுக்கு நம்மளால பதில் சொல்லி மாளாது. ஹம், மவராசி அங்கே போய் என்ன பண்ணுறாளோ எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் தான் போன் போட்டு பேசணும்.
சரி சரி
சரிம்மா, சரி நீயும் போ, அண்ணன் வேற உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு.
எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரா? சாப்பிடாமையா? ம் ம் எனக்கு முன்னாடி ரெண்டு ரவுண்டு உள்ளே இறக்கிட்டு தான் நிற்பாரு. அதுவும் இல்லாமல் கடையில் ஏதாவது பசி வந்துருச்சுன்னா எதையாவது பண்ணு ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே இருப்பார். சரி நான் வாரேன்.
ஆ சரி கத்திஜா.
அப்புறமேட்டுக்கு பிள்ளைக்கு போன் போட்டு பேசும்போது கேட்டேன்னு சொல்லு.
ஆ ஆ கத்திஜா இருந்தாலாவது ஏதாவது நேரம் போகும். நேரமும் போக மாட்டேங்குது போ. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்குன்னு சலுப்பாக கிடக்குது. பிள்ளைய வேற இன்னைக்கு மாட்டடி அடிச்சுவிட்டோம், பார்க்கவே சங்கட்டமாக இருக்குது. சுபி, சுபிமா, சுபி குட்டி, அம்மா பாமா பா சாப்பிடுவேன். இல்லைம்மா வேண்டாம். ஏன் வேண்டாம்? உனக்காக தானே சமைச்சு வச்சிருக்கேன், பா. இல்லைம்மா பசிக்கல. பா அம்மா அடிச்சு விட்டேன்னு கோவமா? இல்லைம்மா. அம்மா என்ன வேணும்னு அடிக்கிறேன்? அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சா அம்மாவுக்கு கோவம் வருதுன்னு தெரியுதுல்ல, அதை செய்யாமையாவது இருக்கலாம்ல. ஆ பா இங்கே வந்து உட்கார் வா. அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்தை இனிமேல் செய்யக்கூடாது சரியா? இனிமேல் செய்ய மாட்டேம்மா. இன்னைக்கு உங்க அப்பாயி உங்ககிட்ட இவ்வளோ நல்லவங்களா பேசிக்கிறாங்க. ஒரு காலத்துல உன்னை நான் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கும்போது மயக்க வரும், அம்மாவுக்கு வாந்தி வரும், ஒரு தண்ணி மொந்து கொடுத்தது கிடையாது தெரியுமா? அப்படியெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு உங்ககிட்ட நல்ல பேச்சு பேசிக்கிறாங்க. அதுவும் இல்லாம அந்த காலத்துல அம்புட்டு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? உங்க அப்பா என்னை கூட்டிட்டு வந்தப்ப உங்க அப்பா என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்கல, அடிச்சு வெளியே அப்படி பத்தி விட்டாங்க தெரியுமா? அந்த நேரத்துல உங்க அத்தைக்காரி தான் வந்து என்னை உள்ளே எல்லாம் சேர்த்தாங்க, அவ்வளவும் பண்ணுனாங்க தெரியுமா? அப்படி கொடுமைப்படுத்தினாங்க. ஒவ்வொரு நாளும் சோறு பா சாப்பிட விட மாட்டாங்க, தண்ணி மோந்து குடிக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு உங்ககிட்ட இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாங்க.
ஒரு காலத்தில் நான் டிவி போட்டு பார்த்தேன்னு வையி, கரண்ட் பில்லு வருது அது வருது இது வருதுன்னு சொல்லிட்டு டிவி ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க, ரிமோட் எடுத்து ஒளிய வச்சிருவாங்க. அம்மா ஏதாவது சாப்பிடுவேன் ஆசைப்பட்டு, உங்கள் அப்பா அப்போல்லாம் ஒழுங்காக வேலைக்கு போனால் கூட சம்பளம் கொண்டு வந்து தரமாட்டார். ஏதோ ஆசைப்பட்டு ஒரு தீனி எடுத்து சாப்பிட்டேன்னா கூட அந்த தீனியை எடுத்துகிட்டு போய் ஒளிய வச்சிருவாங்க. அப்படியெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? ஆ ஆனால் இன்னைக்கு உனக்கு நல்லவங்க அவங்க, நான் கெட்டவ. ஆ அன்னைக்கு உன்னைய கையில் வச்சுக்கிட்டு வரும்போது அம்பிட்டு கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு நான் உங்கள் அப்பா கிட்ட சண்டை போடுறேன் வைக்கிறேன்னு நீ நினைக்கலாம், அம்மா கொடுமைக்காரின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் உங்கள் அப்பா என்னை எப்படி அடிப்பார் எப்படி பேசுவார் தெரியுமா? அன்னைக்கெல்லாம் நான் அப்படி விட்டதுனால தான் இன்னைக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கே நான் இந்த மாதிரி பேசி பிடிச்சி எல்லாம் வாங்குற சம்பளத்தெல்லாம் பிடிச்சி வச்சு எல்லாம் ஒன்று பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை. இன்றைக்கும் நான் எதுக்காக இப்படி வீடு கட்டணும், இப்படி இதை பண்ணணும் அதை பண்ணணும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேனே, எல்லாம் யாருக்காக? எனக்காக நினச்சிக்கிட்டு இருக்கியா? ம் எல்லாம் உனக்காக தான்மா, உன் நல்லதுக்காக தான். இந்தா இன்னைக்கு இப்படி பேசுகிறாங்களே, அன்னைக்கு வீடு கட்டணும் ஒரு இடம் வாங்கணும் என் புள்ள பேர்லன்னு சொன்னதுக்கு ஒரு பத்து ரூபா தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உங்கள் அத்தைக்காரிக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்க பேரன் பேத்தினா ஒன்று தான், நீ ஒன்று, எல்லாம் தனித்தனி தான் சரியா? நானும் உங்கள் அப்பாவும் இருக்க வரைக்கும் தான் உனக்கு எல்லாமே. நாங்கள் ரெண்டு பேரும் செத்து போயிட்டோம்னு வச்சுக்க, அவங்களாம் யாரும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறியா? ஆஹ் ஒருத்தர் உன்னை பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வேணா நல்ல பேச்சு பேசுவாங்க, ஆனால் வருங்காலங்களில் தெரியும் அம்மா எதுக்கு சொன்னேன் ஏன் சொன்னேன்னு. ஏன்னா அம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கேன்டி நான் அந்த குடும்பத்தில். உங்கள் அம்மாயி ஆயிரம் தான் உங்கள் அம்மா கிட்ட நான் சண்டை போட்டாலும் வச்சாலும் எனக்கு ஒரு தேவைன்னு வச்சுக்க, உங்கள் அம்மாயி மாதிரி செய்யறதுக்கு ஆள் கிடையாது. கேட்ட உடனே கேட்டதை உடனே கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் அம்மாயி கிட்ட நீ பேசுறியா வைக்கிறியா நான் எதுவும் சொல்லலை. ஆனால் அந்த கிழவி சரியானவ, அவளுக்கு நல்ல எண்ணமே கிடையாது. நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வரணும் சண்டை வரணும்னு உங்கள் அப்பனை ஏற்றி விட்டு என்னென்ன வேலை பாப்பா தெரியுமா? இன்னைக்கு நல்லவ மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறா. ஆ நம்பாதம்மா, அவகிட்ட நீ பேச்சுவார்த்தையும் வேணாம் சங்காத்தமும் வேணாம். அம்மா பேச்ச கேளு சரியா? சரிம்மா. அம்மா கோவத்தில் அடிச்சுப்புட்டேன், கையெல்லாம் வீங்கிடுச்சாம்மா. ஐயோ கோவத்தில் கண்ணா பின்னா அடிச்சுப்புட்டேன். ஆ அப்பாட்ட வந்தால் சொல்லக்கூடாது சரியா? அப்புறம் அப்பா அம்மா கிட்ட சண்டை போடுவாங்க. ஆ ம் சரிம்மா. நான் உனக்காக தாண்டா இவ்வளோத்தையும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க முன்னாடி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், உன்னை நல்லா படிக்க வைக்கணும், உன்னை அப்படி கொண்டு வரணும் இப்படி கொண்டு வரணும்னு தான் ஒவ்வொன்றையும் போராட்டம் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன் சரியா? இப்படி கடன் வாங்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா அது காரணமே நீ தான். உன்னை நல்லா வச்சுக்கணும், அது மட்டும்தான். அந்த கிழவி முன்னாடி என் புள்ள நிமிந்து நிற்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அவங்க இவங்கன்னு யாரையும் நீ நம்பக்கூடாது சரியா? அவங்கெல்லாம் நம்ம கஷ்டப்படும் போது ஒருத்தன் வந்து நிற்கல, நம்ம நல்லா இருக்கோன்றதுக்கோசரம் இன்னைக்கு நம்மக்கிட்ட உறவாடிக்கிட்டு வராங்க, புரிஞ்சுக்க. ம் சரிம்மா. சரி சாப்பிடுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்குவாமா. சரி இன்னைக்கு அம்மா உனக்கு ஊட்டி விடவா? ம் சரிம்மா. இன்னைக்கு என் பிள்ளைக்காக மட்டன் குழம்பு, ரத்த பொரியல், முட்டைன்னு உனக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கேன், சாப்பிடு. ம் இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணவே கூடாது சரியா? ஆ சரிம்மா. அம்மா அப்புறமேட்டுக்கு மருந்து போட்டு விட்றேன். ம் அனுபவி பாதகத்தி, அவளால் பிள்ளைய போட்டு அடி அடி நடிச்சு போட்டேன். அவன் மேலே இருக்க கோவத்தை என் புள்ள மேலே காட்டி போட்டேன்.
ஊராராம் புள்ளிய மர்றான் உரசி விட்டா சல சலங்கு நானே நான் தனி நனி தனே. அப்பாடா, தினந்தோறும் இங்க இருந்து அந்த முத்தம்பட்டிக்கு நடந்து போயில ஜாமான் வாங்கிட்டு வரணும். எப்படியோ நம்ம ஊர்ல கடை இருக்கிறது நல்லதுதான். எப்போய் அண்ணே வாங்கண்ணே, என்னண்ணே வேணும்? என்னப்பா என் பொண்டாட்டி சொன்னா கடை திறந்திருக்காங்க அப்படி இப்படின்னு, என்ன கடை திறந்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. இல்லனே, கல்யாணம் வேற முடிஞ்சுதானே, அதனால அங்க இங்கன்னு அலைச்சல் வேற, அதானே யார்ட்டையும் சொல்ல முடியல. எல்லாத்துக்கிட்டையும் சொன்னாதானே நாங்க வந்து வாங்குவோம், இல்லைன்னா எப்படி வாங்க முடியும்? <laughs> அதான் இப்ப கடை திறந்திருக்குன்னு தெரியுது இல்லனே, வாங்க, என்ன வேணும்?
வீட்டுல குழம்பு தாளிக்கணும், கடுகு ஜீரகம் வாங்கிட்டு வாயானத்துக்கு கடை பக்கமே போக மாட்டேன் நானு, அப்படி இப்படின்னு வீட்டுல படுத்து கிடந்தேன். இப்ப ஆளுக்கு முன்னாடி கடையில வந்து உட்காந்துருக்கத பாத்தியா?
எப்பா பிஸ் இருக்குதா? பிஸ்ஸா அப்படி நானே அதான் பத்து ரூபா கட்டு இருக்கா? பத்து ரூபா கட்டா? நீ என்னய்யா உனக்கு கடை வச்சிருக்க இது கூட தெரியல. பீடி இருக்கா? இல்லனே, அதெல்லாம் வியாபாரம் பண்றது இல்லனே. என்னப்பா நீ? சரி, சிகரெட் இருக்கா? அண்ணே என்னன்னே பேசிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரியான புகையில ஐட்டம்லாம் எதுவும் இல்லைண்ணே, அதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடாதுண்ணே. அட என்னப்பா நீ, ம் ம் அதை கேட்டாலும் இல்லைன்ற, இதை கேட்டாலும் இல்லைன்ற. சரி, இது இருக்கா?
எது தோட்ட பக்கத்தையா?
அத்தி மகமாயி எப்ப வந்தான்னு தெரியலையே.
ஏயா யோ,
அடி அடியை, மீசைய பிடிக்காத, மீசைய பிடிக்காத, ஐயா, வலிக்குது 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 வலிக்குது.
குழம்பு தாளிக்கணும், கடுகு ஜீரகம் போய் வாங்கிட்டு வானத்துக்கு என்னால முடியாது, நானே உடம்பு வலிக்குதுன்னு படுத்திருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்னை தூங்க விட மாட்டியான்னு சொல்லிட்டு அந்த பேச்சு பேசினேன். இப்ப எங்க வந்து நிக்கிற நீ? இதுல வேற பீடி இருக்கா, சிகரெட் இருக்காவா? வீட்டுக்கு வா, நல்லா உதை இருக்கு.
எம்மாடி, நான் அதைத்தம்மா வாங்க வந்தேன், சும்மா அந்த தம்பிக்கிட்ட கிண்டல் பண்ணிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
கிண்டல் பண்ற நேரமையா இது? அங்க குழம்பு தாளிக்கணும், கொஞ்ச நேரம் கழிச்சு சோறு சோறுன்னு அலையா அலைன்னு பேயா அலைவ. வர ஆத்திரத்துக்கு அம்மிகளை தூக்கி தலையில போட்டு போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை இருந்துக்க சொல்லிவிட்டேன். இங்க பாருப்பா, இவன் வந்து ஏதாவது கேட்டானா இல்லன்னு சொல்லி அனுப்பு. கடன் கிட்ட வாங்கி வச்சுட்டு போயிருவான். இவனால நான் வந்து கடன் கட்ட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். காசு இருந்தா ஜாமான கொடுங்க, இல்லையா கைய கால முறிச்சு விட்டு அனுப்புங்க.
அடியே அடியே, சின்ன பையன் முன்னாடி அசிங்கப்படுத்தாதடி.
உண்மையை தானே சொல்றேன். இங்க பாருப்பா, கல்லு கடையில போய் ரெண்டாயிரம் மூணாயிரம்னு கொடுப்பான். ஆனா பொட்டி கடையில வந்து பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டான். கஞ்ச பைய கடங்காரன் ஆக்கி விட்டுருவான் உங்களை. பத்து ரூபா காசு இருந்தாலும் ஜாமான கொடு, காசு இல்லைன்னா ஒண்ணு கூட கொடுக்காத. இவன் சொல்லுவான், நான் தான் கொடுக்க சொன்னேன், அக்கா கொடுத்துருவாங்கன்னு சொல்லி கூட இவன் வாங்குவான். அப்படி இருந்தாலும் இவங்கிட்ட பத்து ரூபா ஜாமான் கூட கொடுத்து விடாத, நான் தரமாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
சரிடி, விட்டு தொலடி, வலிக்குதுடி வலிக்குதுடி வலிக்குதுடி.
வீட்டுக்கு வா, இன்னைக்கு உன்னை அம்மிகள்ல போட்டு அப்படியே நச்சு போடுறேன்.
ஓட்டம் ஆடுற ஓட்டம் இன்னைக்கு இருக்குடி மாப்பிள உனக்கு வீட்டுல.
சரிக்கா சரிக்கா, சண்டை போடாதீங்க.
பின்ன என்னப்பா நீயே சொல்லு பாப்பா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வியாபாரம் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. ஒரு நல்ல குழம்பாக்கி வீட்டுல உட்காந்து சாப்பிடுவோம்னா அந்த நேரத்துல ஒரு வேலை வாங்கி செய்ய மாட்டேங்கிறதுப்பா. அப்புறம் இருக்கும்போது கோவம் வருமா வராதா? நீயே சொல்லு பாப்பா. என் புருஷன்காரன்றதுக்காக சொல்லல, நான் கொடுக்க சொல்றேன்னு சொல்லிவிட்டு அக்கா தந்துரும் அக்கா தந்துரும்னு கடனுக்கு வாங்கி வச்சிருவான். ஊர் பட்ட இடத்துல அப்படிதான் வாங்கி வச்சுட்டு நான் கடன் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். கேட்டா இல்லைன்னு சொல்லி அனுப்பிடு.